சரியான உணவே சாப்பிடலாம், ஆனா சாப்பிட்ற விதம் சரியில்லைன்னா அதனால வர்ற பிரச்சனையை பத்தி பார்க்கலாம். இது வந்து ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ற ஒரு 35 வயது ஒரு லேடி வந்திருந்தாங்க. அவங்க வந்து வெல் எஜுகேட்டட், அதனால வந்து ஒரு நியூட்ரிஷன் பத்தி ஒரு நல்லவே உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது. என்ன சாப்பிடணும், எது மாதிரியான நியூட்ரிஷன், ஆர்கானிக் ஈட்டிங், இதெல்லாம் பத்தி அவங்களுக்கே ஒரு பெரிய கிளாரிட்டி இருந்தது. பல சமயங்கள்ல பேஷண்ட்ஸ் வரும்போது I think அவங்க ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கூகுள் எல்லாம் பார்த்து doctor என்ன மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படின்லாம் கேட்டுட்டே வருவாங்க போல. அண்ட் இவங்களுக்கு அதை பத்தி ஒரு நல்லவே ஒரு புரிதல் இருந்தது. ஸோ இவங்களோட கம்ப்ளைண்ட் என்னன்னா, எனக்கு நான் வந்து ஒரு ஃபிட்னஸ் கான்ஷியஸ் doctor, நல்லா ஃபிட்னஸ் உண்டு, சாப்பிட்றதுலையும் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். ஆனால் என்ன ஆகுதுன்னா, நான் ஜென்ரலாகவே என்னோட டயட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ரா சாலட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து நான் நிறையவே சேர்த்துப்பேன். ஆனால் எனக்கு வந்து ரா சாலட்ஸ் எல்லாம் நான் நல்லா சாப்பிட்றேன், ஃபைபரஸ் இருக்கும், ஃபைபர் டயட்டெல்லாம் நான் நல்லாவே எடுத்துக்கிறேன். ஆனாலும் எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்றது ஒரு பிரச்சனையாக இருக்குது. எதனாலன்னு தெரியல. இது நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் ஒவ்வொரு தடவை நான் doctor கிட்ட போகும்போது எனக்கு வந்து ஒரு லாக்ஸேட்டிவாக மருந்து கொடுக்குறாங்க. லாக்ஸேட்டிவான மருந்து வந்து எனக்கு தேவையா அப்படின்ட்டு நினைக்கிறேன். இவ்வளோ நான் டயட்டை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன், வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறேன், exercise பண்ணுறேன், நல்லா தண்ணி குடிக்கிறேன், ஆனாலும் இதுவும் இந்த மாதிரி லாக்ஸேட்டிவான மருந்து வந்து எனக்கு தேவையா? அது மாதிரி எனக்கு I don't want to. So எனக்கு என்ன, what is the problem அப்படின்ட்டு. ஸோ கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி ஆரம்பித்தோம், என்ன ஏது அப்படின்ட்டுன்னு. காலையில் எழுந்திரிச்ச உடனே வந்து ஆயில் புல்லிங் பண்ணுறதும், ஒரு exercise பண்ணுறதும், அதுக்கப்புறம் வந்து அவங்க கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறது, ஆஃபீஸில் சாப்பிட்றது, திருப்பி ஈவினிங் வந்துட்டு குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. இது ஸோ காலையில் என்ன யூஸ்வலாக சாப்பிடுவீங்கன்னா அவங்க சொன்னது என்னென்னா, யூஸ்வலி நான் வந்து ப்ரெட்டு சாப்பிடுவேன், ப்ரெட் டோஸ்ட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு டிஃபன் சாப்பிடுவேன் doctor. ப்ரெட்டுன்றது திருப்பி நான் மைதா ப்ரெட் வாங்குறது இல்லை, ப்ரௌன் ப்ரெட்டு தான் ஆர் மல்டிகிரெயின் ப்ரெட்டு தான் சாப்பிட்றேன். அதோட எக் மாதிரி ஏதாவது இருப்பேன். பட் எனக்கு என்னோட நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறதால யூஸ்வலாக வந்து நான் கார் டிரைவ் பண்ணிட்டு வரும்போது அந்த கிடைக்கிற 10 மினிட்ஸ், என்னோட வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போகிறது எனக்கு 10 மினிட்ஸ் தான். அந்த டைமில் நான் வந்து என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ருவேன். அதே மாதிரி ஆஃபீஸில் வந்து மீட்டிங்ஸ் எனக்கு நிறையவே இருக்கும். Because அவங்க வந்து ஒரு ரொம்ப உயர் பதவியில் இருக்கிறதால அவங்களுக்கு நிறைய மீட்டிங்ஸ் எல்லாம் உண்டு. ஸோ மீட்டிங் கிடைக்கிற டைமில் quickly I have my lunch. அப்புறம் வீட்டுக்கு வந்து பசங்களோட அரட்டை அடிச்சுட்டு ஒரு 9 மணிக்கு மேலே டின்னர் சாப்பிடுவேன். இதுதான் என்னோட பழக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.